திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் அன்பான இனிய வணக்கங்கள் பல. இன்னைக்கு நம்ம புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவாளுக்கு தேவையான அடிப்படையான பிரார்த்தனை என்னன்னு பார்க்க போறோம். அவளுக்கு கடமை அது. இந்த பிரார்த்தனை புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவா இந்த பிரார்த்தனையை பண்ணித்தான் ஆகணும். பண்ணலைன்னா அவ எந்த பிரார்த்தனையை பண்ணாலும் அது பரிபூர்ணமாகாது. பலன் கொடுக்கும், ஆனா கொடுக்க வேண்டிய முழு பலனையும் கொடுக்காது. இப்படித்தான் நம்ம கிருத்திகா நட்சத்திரத்தை பார்த்தோம், அடுத்தது ரோகிணி நட்சத்திரத்தை பார்த்தோம், மிருகசீரிஷ நட்சத்திரத்தை பார்த்தோம், திருவாதிரை நட்சத்திரத்தை பார்த்தோம். இப்போ இன்னைக்கு புனர்பூச நட்சத்திரத்தை பார்க்க போறோம். இதை பார்க்கிற நேயர்கள் மறக்காம இந்த சேனலை, இந்த Vedhikaa's Voice அப்படிங்கிற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பொக்கிஷங்கள் வரப்போகிறது. இன்னைக்கு 5வது பொக்கிஷம் வெளியில வர்றது. ஜோதிஷம் ஆன்மீகம்ங்கிற பெரும் கடல்ல இருந்து ஒரு ஒரு முத்தா ஒரு ஒரு முத்தா எடுத்து கொடுத்துட்டு இருக்கேன். வாழ்க்கைங்கிற ஒரு நல்ல தங்க கிரீடத்துல இந்த முத்துக்களெல்லாம் நம்ம பதிக்கிறோம். மறக்காம இந்த Vedhikaa's Voice சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த கமெண்ட்ஸில் வந்து நிறைய பேர் பலன்கள் கேட்கிறேன். நிச்சயமாக பலன்கள் உண்டு. ஆனால் அது தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு ஜாதகருக்கும் வேறுபடுறதுனால ஒரு ஜெனரிக்கான ஒரு பலன் சொல்லி உங்களை நான் ஏமாற்ற விரும்பலை. அப்போ ஜெனரிக்காக மற்றவ பலன் சொல்கிறவான்னா அதை பற்றி என்னுடைய கருத்து இல்லை. நான் சொல்கிறது இல்லைங்கிறத மட்டும் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இதில் மற்றவா யாரும் மனசு வருத்தப்பட்டுறக்கூடாது. நான் வந்து ஜெனரிக், இப்போ ஒரு உதாரணத்துக்கு உலகத்தில் 800 கோடி பேர் இருக்கா. அவ அத்தனை பேரும் இந்த 12 ராசியில ஏதோ ஒரு ராசி தான் பிறந்திருக்கா. அப்படின்னா இந்த 12 ராசிக்காரன்னா அப்ராக்சிமேட்டா 70 கோடி பேருக்கு ஒரு ராசி வர்றதா வச்சுப்போம். நம்ம முன்ன பின்ன இருக்கலாம், ஒரு ராசியில ரொம்ப கூடவும் இருக்கலாம், ஒரு ராசியில குறைச்சலும் இருக்கலாம். என்னதான் இருந்தாலும் ஸ்டாண்டர்ட் டிவியேஷன்லேருந்து ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் 10% தான். ஸோ ஒரு அப்ராக்சிமேட்டா ஒரு 70 கோடி பேருக்கு ஒரு ராசி இருக்குன்னா 70 கோடி பேருக்கும் ஒரே மாதிரியான பலன் கிடைச்சிடல. அட்லீஸ்ட் ஒரு பேட்டர்னாவது கிடைக்கிறதானா கிடைக்கிறது இல்லை, ஒரு வழிகாட்டுறது தானா. இப்போ இந்த குருவானது 12ல இருக்கும்போது என்ன ஆகுது, ஜென்மத்தில் இருக்கும்போது என்ன ஆகுது, 6ல இருக்கும்போது என்ன ஆகுது, 8ல இருக்கும்போது என்ன ஆகுது அப்படிங்கிறத ஒரு காஷன் கொடுக்கலாம் நம்ம. ஆனா பலன்களா சொல்ல முடியாது. ஒரு காஷன் தான் கொடுக்கலாம், ஒரு எச்சரிக்கை மணி அடிக்கலாம். அதே மாதிரிதான் நட்சத்திரங்களுக்கும் 27 நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த உலகத்துல பிறந்த 800 கோடி மனுஷாலும் இந்த 27 ஏதோ ஒண்ணுத்துல தான் பிறந்திருப்பா.
அப்போ 30 கோடி பேர், 30 கோடி பேர் கணக்கு வச்சுட்டோம்னா 810 கோடி வருது. ஸோ 27 × 30, ஆமாம் 30 81, 810 கோடி. இப்போ இந்த 30 கோடி பேருக்கும் ஒரே மாதிரி குணாதிசயம் இருக்கானா? இருக்கிறது இல்லை. ஒவ்வொரு மனுஷாலுக்கும் தனிப்பட்ட முறையில ஒரு ஒரு ஜாதகம் இருக்கு. ஒரு நட்சத்திரத்தை குறைச்சோம், ஒரு ராசியை நட்சத்திரமா குறைச்சோம். ஏன்னா ஒரு ராசியில 2.25 நட்சத்திரம், அசுவதி, பரணி, கார்த்திகை 1, இது மூணும் சேர்ந்தது மேஷராசி. அசுவதி நட்சத்திரத்தில் பிறந்தவாளுக்கும் மேஷராசி தான் வரும், பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவாளுக்கும் மேஷராசி தான் வரும், கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவாளுக்கும் மேஷராசி தான் வரும். இப்போ 3 விதமான நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒரே பேட்டர்ன் நடக்குமானா நடக்காது. ஒரு மாதிரி எச்சரிக்கை சொல்லலாம். இப்போ இந்த மேஷராசிக்காரால இருக்கிற அத்தனை பேரும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கோ, ரிஷபராசிக்காரால இருக்கிறவெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கோ அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவுதான் சொல்லலாம், பலனா சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. சரி, நட்சத்திர ரீதியா போகும்னு பார்த்தா அசுபதி நட்சத்திரம் அப்படின்னு இருந்தா 30 கோடி பேர் இருக்கா. ஸோ அதுக்கும் இல்லை. அதையும் குறைச்சி பாதமா வச்சு போமா, அசுபதி மொதல் பாதம், அசுபதி ரெண்டாம் பாதம், அசுபதி மூணாம் பாதம், ஒரு ஒரு பாதத்துக்கு 7.5 கோடி 7.5 கோடி பேர் இருப்பா. ஆனா இந்த பூலோகத்துல பிறக்கிற ஒவ்வொருத்தருக்கும் எப்படி தனிப்பட்ட முறையில ஒரு கைரேகை இருக்கோ, தனிப்பட்ட முறையில இந்த கண்ணில் இருக்கக்கூடிய சுருக்கங்கள் இருக்கோ, அது போல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனிப்பட்ட ஜாதகம் இருக்கு. அவ்வளவுதான் அதுல முக்கியமான விஷயம். அதனால அந்தந்த ஜாதகத்துக்கு என்ன நடக்கும் அப்படின்னு சொல்றதுதான் ஒரு சரியான பலனாக இருக்கும். அப்ப ஏன் நாம இந்த பதிவை சொல்றோம்னா, இது பலனுக்கு அப்பாற்பட்டது. என்னண்ட கமெண்ட்ல கேட்கறாங்க, எவ்வளவோ பரிகாரம் பண்ணி உனக்கு பலிக்கலன்னு, அதுக்கு அவளுக்கெல்லாம் தான் இது. நீ எந்த பரிகாரம் வேணாலும் பண்ணு, நீங்க எந்த கோயிலுக்கு வேணாலும் போயிட்டு வாங்கோ, அந்த கோவில்ல இருக்கக்கூடிய அந்த தெய்வத்துடைய அனுகிரகம் நமக்கு முதல்ல வேணுமோ இல்லையோ, அப்ப அதுக்கான அடிப்படை தகுதி நமக்கு வேணுமோ இல்லையோ, அந்த அடிப்படை தகுதிகள்ல ஒண்ணு தான் நாம பிறந்த நட்சத்திர தேவதைகிட்ட போய் சொல்றது. அப்பா பெருமானே, இன்னைக்கு நான் என் குலதெய்வம் கோயிலுக்கு போறேன், நீயும் கூடவே வந்திருந்து எனக்காக என் குலதெய்வத்துக்கிட்ட பிரார்த்தனை பண்ணி அந்த பலனை எனக்கு வாங்கி கொடு அப்படின்னு ஒரு ரிக்வஸ்ட் பண்றோமே, அதுதான் இந்த பதிவுடைய நோக்கமே. இந்த பதிவுடைய நோக்கம் என்னன்னா, நான் என்ன பரிகாரம் பண்ணாலும் எனக்கு நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்றா பாருங்கோ, அவ இந்த பிரார்த்தனையை பண்ணிட்டு அந்த பரிகாரம் பண்ணட்டும், பலிக்க ஆரம்பிச்சிடும். அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை, அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை.
அதுவும் இந்த திதி நட்சத்திர தேவதை முடிஞ்சு திதி தேவதை, திதி தேவதை முடிஞ்சு யோக தேவதை, கரண தேவதை, வார தேவதை, இந்த அஞ்சையும் தெரிஞ்சுன்னுட்டோம்னா பஞ்சாங்கத்துக்கு திதி, வார, நட்சத்திர, யோக, கரணம் இந்த அஞ்சும் தெரிஞ்சுண்டு இந்த அஞ்சுக்கான தேவதைகளையும் தெரிஞ்சுண்டு அவளுக்கு ஒரு பிரார்த்தனையை பண்ணிட்டு நாம எந்த பரிகாரம் வேணாலும் பண்ணுவோம், நிச்சயமா பலிக்கும், அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. அதுதான் நம்ம இந்த பதிவுடைய நோக்கம். அதனால பலன்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம தனிப்பட்ட முறையில தான் பார்க்க முடியும். ஆனா ஒரு விஷயம் உறுதியா சொல்றேன், அதை வந்து ரொம்ப அழுத்தமாகவும் சொல்றேன், இந்த பிரார்த்தனையை பண்ணிட்டு நீங்க இப்ப எந்த பரிகாரம் வேணாலும் பண்ணுங்க, அது பலிக்கும். அதுதான் அங்க முக்கியமான விஷயம். ஒரு பிரார்த்தனை பண்றதுன்னா முதல்ல ஸ்நானம் பண்ணிட்டு பிரார்த்தனை பண்றோம்னு ஒரு மேண்டேட்டரி வச்சுட்டு இருக்கோம் இல்லையோ நம்ம. அதே மாதிரி ஒரு பிரார்த்தனை பண்றோம் அப்படின்னு சொன்னா அன்னைக்கு கொஞ்சம் மடியா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமா இல்லையா? விழுப்பா இல்லாம எது மேலேயும் பட்டுக்காம கொஞ்சம் அந்த பூஜை முடிகிற வரைக்கும் மடியா இருக்கோமா இல்லையா? அது ஒரு மேண்டேட்டரியா தானே வச்சுட்டு இருக்கோம். ஸ்நானம் பண்ணிட்டு செய்யறதுங்கிறது ஒரு மேண்டேட்டரியா தானே வச்சுட்டு இருக்கோம். சந்தியாவந்தனம் பண்ணிட்டு தான் அடுத்த காரியங்களை பார்க்கறது. அந்த எந்த காரியமா இருந்தாலும் பார்த்தாலும் சந்தியாவந்தனம் பண்ணிடணும் அப்படின்னு ஒரு மேண்டேட்டரி வச்சுட்டு இருக்கோமா இல்லையா? அதே போல இந்த நட்சத்திர தேவதைக்கு ஒரு நமஸ்காரம் பண்றது ஒரு மேண்டேட்டரியா வச்சுக்கோங்க, நிச்சயமா அடுத்ததுக்கு சக்சஸ் ஆக போறது, அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. இது எல்லாமே எனக்கு வந்து கமெண்ட்ஸுக்காக நான் இவ்வளவு விளக்கங்கள் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். ஒன்றும் கவலைப்படாதீங்க. இந்த இந்த பரிகாரங்களை பண்ணுங்க. இதுல பெரும்பகுதியான பரிகாரங்கள் நான் வந்து என் வாழ்க்கையில பரீட்சை பண்ணி பார்த்து டெஸ்டட் அண்ட் ப்ரூவ்டு இன்ஃபர்மேஷனை தான் பொதுவெளிக்கே கொண்டு வரேன். 40 ஆண்டு கால ஜோதிஷ வாழ்க்கையில நான் எவ்வளவு பேரை பார்த்திருக்கேனோ அதுல நான் என்னென்னலாம் கண்டு வந்திருக்கோ எனக்கு அதையெல்லாம் தொகுத்து தான் உங்களுக்கு இப்ப பொக்கிஷம் பொக்கிஷமா கொடுத்துட்டு இருக்கேன். அதனால உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயங்கள்லாம் இருக்கு, இதை விட்டுட்டு அடுத்ததுக்கு போயின்னு இருக்கே அப்படிங்கிறத தெரிவிக்கிறதுக்காகவும் நான் இந்த பதிவை உங்களுக்கு போட்டுன்னு இருக்கேன். அந்த வகையில் இன்னைக்கு அஞ்சாவது முத்து, புனர்வசு நட்சத்திரத்துல பிறந்தவா என்ன பண்ணணும்? புனர்வசு நட்சத்திரக்காரா முதல்ல பிரார்த்தனை அவளுடைய நட்சத்திர தேவதையை பிரார்த்தனை பண்ணணும். புனர்வசு நட்சத்திரத்துக்கு யாரு தேவதை அப்படின்னு வேதம் என்ன சொல்றதுன்னு பார்ப்போமா? புனர்னோ தேவ்யதிதி ஸ்பிருணோது புனர்வசோ ந புனரேதாம் யஜ்ஞம் அப்படிங்கிறது. புனர்வசு நட்சத்திரத்துல பிறந்தவாளுக்கு அவளுடைய நட்சத்திர தேவதை யாருன்னா அதிதி. அது யாரப்பா அதிதி?
இது வரைக்கும் கேள்விப்படாத ஒரு தேவதை பேரா இருக்கு. பல பேருக்கு கேள்விப்பட்டிருக்க மாட்டா, சில பேர் கேள்வியும் பட்டிருப்பா. அது யார் அந்த அதித்தி அப்படின்னா, அதித்தி அப்படிங்கிற தேவதை தான் தேவமாதா. இந்த தேவமாதா அப்படின்னா உங்களுக்கு வித்தியாசமா தெரியறதோ இல்லையோ, வேற யாரோ தானே அந்த பேரை யூஸ், அந்த வார்த்தையை யூஸ் பண்ணிட்டு இருக்கா. அந்த வார்த்தையை மொத மொத பிரயோகப்படுத்தினது நம்ம சம்பிரதாயத்துல தான். தேவமாதாங்கிற ஒரு கான்செப்ட் வந்ததே நம்ம சம்பிரதாயத்துல தான். நாம சொல்றதை விட்டுட்டோம், புறத்து யார் அதை எடுத்துனுட்டா, அவ்வளவுதான் விஷயம். அதுல நம்ம கிட்ட இருக்கிற தேவமாதா யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்க விட்டுட்டோம், புறத்து யார் அதை எடுத்துனுட்டா. இப்ப தேவமாதா அப்படின்னு சொன்னா எல்லாருக்கும் வேற வேற ஞாபகம் வர்றது. தேவமாதானா அதித்தி தான் தேவமாதா. அது என்ன, அப்படி என்ன காரணம் அந்த அதித்தி இது தேவமாதான்னு வர்றதுக்கு என்ன காரணம்னா, பல தேவதைகளுக்கு அம்மாவா இருந்திருக்கா. 33 தேவதைகள் சொல்றேன் பாருங்க. துவாதச ஆதித்யாள், 12 ஆதித்யர்கள். அதுல இப்ப நம்ம கண்ணால பார்த்துட்டு இருக்கோமே, இந்த ஆதித்யனுக்கு பேரு விவஸ்வான்னு பேர். இவர் இல்லாம பூஷான்னு இருக்கார், துவஷ்டான்னு இருக்கார், பககான்னு இருக்கார், அரியமான்னு இருக்கார். இப்படி அதை சொல்லிட்டு போகலாம். அது போனா பதிவு நீண்டு போயிடும். ஏகாதச ருத்ரால் இருக்கார். நம்ம கூட சொன்னோம், ஆர்திரா நட்சத்திரத்துக்கு ருத்ரன் தான் தேவதை அப்படின்னு சொன்னோம். ஏகாதச ருத்ரால் 11 ருத்ரன், அந்த 11 ருத்ர கணத்துக்கு அதிபதி தான் பரமேஸ்வரன். அவருக்கும் ருத்ரன்னு பேரு. இந்த இப்ப ஏகாதச ருத்ரால வந்து பரமேஸ்வரன் வரமாட்டார். அந்த லிஸ்டும் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். 11 பேர்: சங்கர, பவோத்பவ, நீலலோகித, பீமருத்ர, சங்கர இப்படின்னு சொல்லிட்டே போலாம். அஷ்ட வசுக்கள், இந்திரன், உபேந்திரன், பார்த்துக்கோங்க. 33 வந்துடும். 12 துவாதச ஆதித்யால், ஏகாதச ருத்ரால் 11, 11 12 23, அஷ்டவசு 8 பேர், 23 8 31, 32 இந்திரன், 33 உபேந்திரன். அந்த உபேந்திரன்னா வேற யாரும் இல்ல, சாட்சாத் பரமாத்மா மகாவிஷ்ணு வாமனாவதாரத்துல உபேந்திரன் தான் அவருக்கு பேரு. வாமனன் அப்படின்னா குள்ளம்னு அர்த்தம். அதுக்கு நிறைய அர்த்தம், 1000 அர்த்தம் சொல்லியிருக்கார் விஜயேந்திர சுவாமிகள். 1000 அர்த்தம் சொல்லியிருக்கார் ஒவ்வொரு நாமாவளிக்கும். அதெல்லாம் நம்மளால படிக்கிறதுக்கே நமக்கு நேரம் இருக்காது. விஜயேந்திர சுவாமிகள்லாம் ராகவேந்திரருடைய குருவோட குரு, ஆயிரக்கணக்கான அர்த்தங்கள் சொல்லியிருக்கார் வாமன அப்படிங்கிற வார்த்தைக்கு. அதனால நாம உடனே வாமனா குட்டை குள்ளம்னு அதை நம்ம ரொம்ப ரொம்ப ஒரு வித்தியாசமான பார்வையில பார்க்கக்கூடாது. வாமனாவதாரம் கொஞ்சம் குள்ளமா இருந்தாருங்கிறத சொல்றதுக்காக லோக பிரசித்தமா எல்லா போஸ்டர்லயும் குள்ளமா ஒரு பிராமண பையன் போயிட்டு இருக்கிற மாதிரி போஸ்டர் அடிச்சு அடிச்சு பழக்கி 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 நம்மளுடைய தலைக்குள்ள வாமனன்னா குள்ளம்னு ஒரு ரூபத்தை ஏற்படுத்திட்டாலோ இல்லையோ, அதனால சொல்ல வரேன், அவ்வளவுதான். அதே வாமன ரூபி தான் திருவிக்கிரமனா பூலோகத்துக்கும் பூம வானத்துக்குமா நின்னோம் நின்னார்.
த்ரிவிக்ரம கிரமு பாத விக்ஷேபேன்னு பேர். த்ரி விக்ரமம் கிரமு பாத விக்ஷேபே, விசேஷேன பாத விக்ஷேபம் பண்ணதுனால விக்ரமன்னு பேரு. திரிவிக்ரமன் 3 விதமான கால் தொட்டாராம். பூமியில ஒண்ணு, ஆகாசத்துல ஒண்ணு, மகாபலி சக்கரத்தோட தலையில ஒண்ணு ஒண்ணு. அவரும் வாமன பரமாத்மா தான் திரிவிக்ரனா விஸ்வரூபம் காமிக்கிறார். அந்த வாமனமூர்த்திக்கு அம்மாவா வந்தாலே ஒரு தேவமாதா, அவளுக்கு பேர் தான் அதித்தின்னு பேர். கஷ்யபருடைய ஆத்துக்காரி, தக்ஷ பிரஜாபதியுடைய பொண்ணு. தக்ஷ பிரஜாபதியோட பொண்ணு தாக்ஷாயணின்னு ஒண்ணு பார்த்திருக்கோமோ இல்லையோ, அந்த தாக்ஷாயணி தான் பரமேஸ்வரன் கல்யாணம் பண்ணிட்டாரோ இல்லையோ, அவளுடைய அக்கா தங்கைகள்ல 13 பேரை கஷ்யபர் கல்யாணம் பண்ணிட்டார். அதுல ஒருத்தி அதித்தி, இன்னொருத்தி திதி, கர்த்ரு, வினதா அப்படின்னு அந்த லிஸ்ட் 13 பேர் போது 27 பேர் சந்திரன் கல்யாணம் பண்ணிட்டார். இப்படியாக கஷ்யப மகரிஷியினுடைய பாரியாளா இருக்கிறவ தான் அதித்தி தேவமாதா. அவ தான் பின்னாடி தேவகியா வரா. பகவான் கிருஷ்ணனை பெத்ததும் அந்த தேவமாதா தான். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்கோ. பகவான் கிருஷ்ணனை கொண்டாடுறோம், கிருஷ்ணனுடைய அம்மாவை கொண்டாடுறத கொண்டாட வேணாம், அவளுக்கு தேவமாதா அப்படிங்கிற ஒரு ஸ்தானம் கூட கொடுக்க மறந்து போயிடுறோம். பார்த்தீங்களா? வாமனமூர்த்தியை பிரார்த்தனை பண்றது கொஞ்சம் பேராவது பண்ணுவா, 100க்கு 2 பேருக்காவது நமக்கு தெரியும் வாமனமூர்த்தினா யாருன்னு. 100ல 2 பேருக்கு தான் தெரியறது. இப்போ எல்லாருக்கும் தெரிய வேண்டிய விஷயம் இப்ப 100ல 2 பேருக்கு தான் தெரியறது. அந்த 100ல 2 பேரு கூட அவ அம்மா அதித்தி தேவி மறந்து போயிடுறோமே, சொல்றதுக்கு ஆள் இல்லையே, சொன்னாலும் கேட்க முடிய மாட்டேங்குது. இன்னைக்கு கார்பரேட் வேர்ல்டுல, நேனோ வேர்ல்டுல போயிட்டே இருக்கும். எனக்கு அதித்தியை தேவையா இருந்தா என்ன, திதி தேவையா இருந்தா என்ன, கஷ்யப தேவையா இருந்தா என்ன, எனக்கு இன்னைக்கு வீடு வாங்கணும் கஷ்டமா இருக்கு, அதுக்கு பரிகாரத்தை சொல்லுங்கன்னு மெக்கானிக்கலா போயிட்டு இருக்கோமே. அரிசி தான் சாப்பிட்றோங்கிறதுக்காக அரிசியை விதைக்க முடியுமா பூமியில? நெல்லை விதைச்சாதானே முளைச்சி மேல வந்து அதை மறுபடியும் தீட்டினா தானே அரிசி வரும். எனக்கு நெல்லு விளையிறதா, எள்ளு விளையிறதா, கொள்ளு விளையிறதா தேவையில்லை, எனக்கு அரிசி வேணும்னா எப்படி கிடைக்கும்? நெல்லு விளைய வச்சாதான் கிடைக்கும். அது போல பகவான் கிருஷ்ணனுடைய அம்மா தேவகி, தேவகி யாருடைய அம்சமா இருக்கா? பகவான் வாமனர், வாமனமூர்த்தியோட அம்மா அதித்தி தேவி, அதித்தி தேவி யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமோ இல்லையோ? தேவமாதாவாச்சே. அந்த அதித்தி தேவி தான் புனர்வசு நட்சத்திரத்துக்கு தேவதை. அந்த அம்மாவை தினம் பிரார்த்தனை பண்ணணும். எங்க இருந்து பிரார்த்தனை பண்றது? எந்த கோவிலுக்கு போறது? எப்படி அந்த சுவாமியை அந்த அம்பாளை பிரார்த்தனை பண்றது அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு ஒரு இடம் சொல்றேன். திருவனந்தபுரத்துல இருந்து டுவர்ட்ஸ் கடற்கரையில விழிஞ்சம்னு இருக்கு. அந்த விழிஞ்சத்துல இந்த குடைவரை கோயில், குகை கோயில் இருக்கு. அதுக்கு பக்கத்தாப்புல இந்த கோவில் இருக்கு. அதித்தி தேவிக்கு தனி கோவில் இருக்கு, நான் போயிருக்கேன்.
தனி சன்னதி இருக்கு. விழிஞ்சத்துல இருக்கு. இங்கேருந்து எதுக்காக விழிஞ்சம் போக முடியாது சுவாமி, வேற ஏதாவது வழி சொல்லுங்கன்னா, லோக பிரசித்தமா இன்னைக்கு ஒரு 2 யூனிவர்சிட்டி இருக்கு. எப்படி ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி இருக்கோ, எப்படி கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி இருக்கோ, எப்படி ஹார்வர்டு யூனிவர்சிட்டி இருக்கோ, அப்படி இன்னைக்கு பாமராளுக்கும் பட்டி தொட்டிக்கும் கிராமத்துக்கும் ஒரு காமனா 2-3 யூனிவர்சிட்டி வந்து, ஒன்னு கூகுள் யூனிவர்சிட்டி, இன்னொன்னு மெட்டா யூனிவர்சிட்டி, இப்படி நிறைய யூனிவர்சிட்டி இப்ப வந்துட்டு இருக்கு. நான் என்ன சொன்னாலும் சரி, இல்ல எனக்கு எங்க வாத்தியார் வந்து சொன்னாலும் சரி, என்னுடைய பரமாத்மா உங்களுக்கும் பரமாத்மா இருக்கிறவன் வந்து சொன்னாலும் சரி, அதை சொன்னதை கூகுள்ல போய் சர்ச் பண்ணி போட்டு பார்ப்பான். அது சரியா வந்தாதான் ஒத்துப்பான். இப்ப கூகுள் தான் எல்லாருக்கும் பரமாத்மா, மெட்டா தான் எல்லாருக்கும் பரமாத்மா, ரைட்? அதுல போய் தேடுங்கோ, அதித்தி தேவதா போட்டோ, அதித்தி தேவதா இமேஜ்னு போடுங்கோ. வலது கையில திரிசூலம், வலது கை அபயமுத்ரா, இடது கையில ஒரு கையில வாள், ஒரு கையில வேத புஸ்தகம். இந்த லட்சணத்தோட ஒரு அம்பாள் இருப்பா. அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க, வேற வழி கிடையாது. நார்த் இந்தியாவில் வேற எங்கேயாவது கோவில் இருக்கோ என்னமோ, சவுத் இந்தியாவில் இந்த ஒரே ஒரு இடத்துல தான் கோவில் இருக்கு. இந்த போட்டோவை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த போட்டோவை எடுத்து ஃப்ரேம் பண்ணி வச்சுக்கோங்க. ஆத்துல பூஜை ரூம்ல அதை வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க இந்த பூலோகத்துல வந்ததுல இருந்து நீங்க இந்த பூலோகத்தை விட்டு கிளம்புற வரைக்க அந்த அம்பாள் உங்க கூடவே இருக்க போறா. உங்க பெத்தவ கூட வருவாளா வரமாட்டாளான்னு தெரியாது. நாம பெத்தவங்களோட கூட இருப்போமா இருக்க மாட்டோம் தெரியாது. ஆனா நம்ம கூடவே இந்த பூலோகத்துல ஜனிச்சதுல இருந்து நம்ம கூடவே இந்த பூலோகத்தை விட்டு வர வரைக்கும் இருக்கக்கூடிய அம்பாள் யாரு, அந்த அம்மா யாருன்னா புனர்வச நட்சத்திரக்காராளுக்கு அதிதி தேவி. எவ்வளவு பெரிய ரகசியமான விஷயம் தெரியுமா இதெல்லாம்? பெருமைக்கு சொல்லல, இந்த மாதிரி விஷயங்களை நீங்க இந்த சேனல்ல மட்டும்தான் கேட்க முடியும். Voice of Vedhika's, Vedhikaa's voice, இதுலதான் கேட்க முடியும். அதுக்காக தான் திரும்பவும் சொல்றேன், மறக்காம இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, மறக்காம நோட்டிபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பொக்கிஷங்கள்லாம் வந்துட்டே இருக்க போறது. நாளைக்கு இதை விட ஒரு பெரிய பொக்கிஷம் சொல்ல போறேன், பெரிய பொக்கிஷம் அது பூச நட்சத்திரம் பிறந்தவாளுக்கு. அப்போ இந்த அதித்தி தேவிய போட்டோ பண்ணி வச்சுக்கோங்க, ஃப்ரேம் பண்ணி வச்சுக்கோங்க. ஆத்துல நித்தியம் 2 நெய் தீபம் போடுங்க, நித்தியம் 2 நெய் தீபம் போடுங்க. பிரார்த்தனை பண்ணுங்க, அம்மா என் கூடவே இருக்கணும்மா, என் கூடவே இருக்க எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுமா அப்படின்னு ஒரு நமஸ்காரத்தை பண்ணுங்க. நான் பிறந்த நிலையில என் கூடவே வந்துட்டு இருக்கியம்மா, நான் இந்த பூலோகத்துல இருக்கிற வரைக்கும் என் கூடவே வரப்போறியம்மா, நீ எனக்கு தினம் ஆசீர்வாதம் பண்ணணும்மா, ஒரு நமஸ்காரம் பண்ணுங்க. அம்மா நான் இன்னைக்கு ஒரு இன்டர்வியூ போயிட்டு வர போறேன், ஆசீர்வாதம் பண்ணுங்க, நமஸ்காரம் பண்ணுங்க. அம்மா இந்த கோயிலுக்கு போய் நடராஜாவை போய் பார்த்துட்டு வர போறேன், என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா, நமஸ்காரம் பண்ணுங்க.
அம்மா நான் திருவாவடுதுறை போய் ஒப்பிலாமுலை அம்மை சமேத மாசிலாமணி ஈஸ்வரனை போய் நமஸ்காரம் பண்ணிட்டு வர போறோம்மா அப்படின்னு போய் பிரார்த்தனை பண்ணிட்டு ஆசீர்வாதம் பண்ணுமா. நான் மாசிலாமணிகிட்ட என்ன வேண்டிக்கிறனோ அதெல்லாம் நடக்கணும்னு நீ வந்து எனக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணுமா. ஒப்பிலாமுலை அம்மைகிட்ட போய் ரெக்கமெண்டேஷன் பண்ணுமா, என்னுடைய பிரார்த்தனை நிறைவேறணும்னு ரெக்கமெண்டேஷன் பண்ணுமா அப்படின்னு ஒரு பிரார்த்தனையை பண்ணுங்கோ, நமஸ்காரத்தை பண்ணுங்கோ, பாருங்கோ. அதுக்கப்புறம் நீங்க 2 வீலர்லயோ 4 வீலர்லயோ பஸ்லயோ திருவாவடுதுறை போறதுக்கு மிந்தி, மாசிலாமணி ஈஸ்வரனை தரிசனம் பண்றதுக்கு மிந்தி, ஒப்பிலாமுலை அம்மையை தரிசனம் பண்றதுக்கு மிந்தி அதித்தி தேவி போய் நிப்போம் உங்களுக்காக. என் புள்ள வரான், அவனுக்கு கேட்கறதெல்லாம் கொடுத்துடு அப்படின்னு உங்களுக்காக ரெக்கமெண்டேஷன் லெட்டர் வச்சுன்னு வாசல்லையே நின்றுட்டு இருக்கா, உங்களுக்காக வாங்க வா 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 வான்னு சொல்லி. நம்ம கண்ணுக்கு தெரியறது இல்ல, ஆனா இதுதான் நிஜம். இதுதான் நிஜங்கிறது எப்படின்னா, நீங்க அர்ச்சனை பண்ணணும்னு கேட்டு பாருங்கோ அந்த குருக்கள் சுவாமிகிட்ட போய். அடுத்த க்ஷணம் என்ன கேட்பார்? புனர்பூச நட்சத்திரம்னு நீங்க சொல்லுவேன். உடனே அடுத்தது ராசி கேட்டுப்பார், மிதுன ராசியா கடக ராசியா? ஏன்னா புனர்பூசம் 1 2 3 மிதுன ராசி, 4ஆம் பாதம் கடக ராசி. நீங்க புனர்பூச நட்சத்திரம், ராமச்சந்திரன் பேரு, மிதுன ராசின்னு சொன்னேன்னா புனர்பூச நட்சத்திரே மிதுன ராசோ ஜாதஸ்ய ராமச்சந்திர நாமதேயஸ்ய அப்படின்னு சொல்ற. அப்போ உங்க கூட வந்துட்டாங்க, அது கன்ஃபார்ம் ஆகுதா? அம்பாள் கூட வந்துட்டாங்க, அது கன்ஃபார்ம் ஆகுதா? இந்த புனர்வச நட்சத்திரம் புனர்வச நட்சத்திரம் எப்பெல்லாம் நீங்க சொல்றீங்களோ, நீங்க சொல்லிக்கிறீங்களோ, இல்ல உங்களை பத்தி பரத்தியார் சொல்றாளோ, அப்பெல்லாம் கூடவே அதிதி தேவியும் வரா. அதிதி தேவராம புனர்வசம் எங்க வரப்போறது? அதித்தி தேவியோட தேவதை வரலன்னா புனர்வசம் எங்க இருந்து வரப்போறது? அப்ப புனர்வசுன்னு சொல்லிட்டாலே அதித்தி தேவி வரான்னு. அந்த அதித்தி தேவியை பிரார்த்தனை பண்றது ரொம்ப விசேஷ அனுகிரகத்தை கொடுக்கும். இந்த புனர்பூச நட்சத்திரத்துக்கு பிறந்த வாழ்க்கை இன்னொரு பலன் சொல்றேன் பாருங்க. ஏன்னா இப்ப இந்த சங்கல்பம் சொல்றச்சே புனர்வசு நட்சத்திரே மிதுன ராசோஜாதஸ்ய ராமச்சந்திர நாமதேயஸ்ய அப்படின்னு ஏன் சொன்னேன்னா, பரமாத்மா ஸ்ரீராம பிரபு ராமச்சந்திர பிரபு இந்த புனர்வசு நட்சத்திரத்துல அவதாரம் பண்ணார். எங்க அப்பா பேரு ராகவன்னு பேரு. அவர் புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்ததுனால மார்கழி மாசம் ஆருத்ரா தரிசனத்துக்கு மறுநாள் புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்ததுனால எங்க தாத்தா பாட்டி எங்க அப்பாவுக்கு ராகவன்னு பேர் வச்சா. 99% ராமன், ராகவன், வீரராகவன் அப்படின்னு பேர் வைக்கிறவாளுக்கு புனர்பூச நட்சத்திரமா இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் ஜாஸ்தி. அப்படி வச்சு நம்ம எல்லாம் ஒரு சம்பிரதாயம் வச்சுட்டு இருந்தோம். ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தா கிருஷ்ணனுடைய பேர் வைப்போம், கிருஷ்ணமூர்த்தின்னு பேர் வைப்போம், ஹரிஹர கிருஷ்ணன்னு பேர் வைப்போம், கிருஷ்ணன்னே பேர் வைப்போம். புனர்வச நட்சத்திரத்துல பிறந்தா ராமன்னு பேர் வைப்போம், ராகவன்னு பேர் வைப்போம், ராமச்சந்திரன்னு பேர் வைப்போம். இப்படி எல்லாம் பேர் வச்சுட்டு இருந்த போக இன்னைக்கு கக்கா பக்கான்னு எதையோ பேர் வைக்கிறோம்.
ஒரு தடவை ராமச்சந்திரா கூப்பிடும் போது பரமாத்மா கூப்பிட்டியான்னு கேட்டுருவான் எப்பயாவது ஒரு தடவை. அதுக்கான வாய்ப்பு இப்ப இல்லாம நடுப்புற போயிட்டே இருக்கு. ஏதோ தசா புசான்னு ஏதோ பேரை வச்சுட்டு இருக்கோம். நாக்கில் பரமாத்மாவுடைய பேரை சொல்றதுக்கு பதிலா வேற எதையோ சொல்லிட்டு இருக்கோம். சரி, இந்த புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவாளா ராமர் பட்டாபிஷேக படத்தை வச்சு, ஏன் அந்த ராமர் பட்டாபிஷேகம்னு கரெக்டா சொல்றேன்னா அங்கதான் குடும்ப சமேதரா இருப்பார். ஆத்துக்காரி பக்கத்தால சீதா தேவி இருப்பா, பரத சத்ருக்னால் இடபல சேவை பண்ணிட்டு இருப்பா, லக்ஷ்மணர் கூட இருப்பார், ஹனுமார் கூட இருந்து பாத சேவை பண்ணிட்டு இருப்பார், வசிஷ்டர் கூட அங்க இருந்து பஞ்சாங்க படநாதி முதலிய விஷயங்கள் எல்லாம் சொல்லிட்டு இருப்பார், விஸ்வாமித்திரர் பக்கத்தாப்புல இருந்து எப்போதும் பிரார்த்தனை பண்ணிட்டு இருப்பார். அவருடைய குருகள் சூழ, அவ ஆத்துக்காரி சூழ, அவருடைய அண்ணா தம்பிகள் சூழ, அவருடைய தொண்டர்கள் சூழ இருக்கக்கூடிய ஒரு விசேஷ ரூபம் எதுனா ராமர் பட்டாபிஷேகம். அந்த படத்தை வச்சு 2 நெய் தீபம் போட்டாலும் சரி, இந்த புனர்பூச நட்சத்திரத்துடைய அனுகிரகம் கிடைச்சிரும். இந்த புனர்பூச நட்சத்திரத்தினுடைய தேவதையினுடைய அதித்தி தேவதையும் தேவமாதா அதித்தி தேவதையுடைய அனுகிரகம் கிடைத்துவிடும். இதே மாதிரிதான் கிருஷ்ணன் ரோகிணி நட்சத்திரம் சொல்லும் போது இந்த வார்த்தையை மறந்து போயிட்டேன். ரோகிணி நட்சத்திரத்துக்கான தேவதையை மட்டும் நான் சொல்லிட்டு விட்டுட்டேன். ரோகிணி நட்சத்திரம் பிறந்தவா கிருஷ்ணனுடைய படம் எந்த ரூபம், பாமா ருக்மிணி சமேத ஸ்ரீகிருஷ்ணனா இருக்கலாம், நவநீத கிருஷ்ணனா இருக்கலாம், வேணுகோபாலனா இருக்கலாம், பார்த்தசாரதியா இருக்கலாம். கிருஷ்ண ரூபத்துல எந்த ரூபத்தை வேணாலும் ரோகிணி நட்சத்திர நீங்க பிரார்த்தனை பண்ணுங்க, உங்களுக்கு அனுகிரகம் ஆயிடும். ஜென்மாஷ்டமி அன்னைக்கு பகவான் ஸ்ரீகிருஷ்ணனுக்கு அர்க்கியம் கொடுத்துட்டு ரோகிணி நட்சத்திரத்துக்கும் அர்க்கியம் கொடுக்கறதுன்னு ஒரு வழக்கம் வச்சுட்டு இருக்கோம் நம்ம. நடு நிசியில ராத்திரி 12 மணிக்கு ஜென்மாஷ்டமி அன்னைக்கு, கோகுலாஷ்டமி அன்னைக்கு. எப்படி ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவாளுக்கெல்லாம் கிருஷ்ணனுடைய அனுகிரகம் ஆறுதோ அது போல புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவாளுக்கெல்லாம் ராமச்சந்திர பிரபுவனுடைய அனுகிரகம் ஆறது. அப்போ அதித்தி தேவியை பிரார்த்தனை பண்ணனாலும் பண்ணுங்கோ, ராமச்சந்திரமூர்த்தியை பிரார்த்தனை பண்ணாலும் பண்ணுங்கோ, இல்ல ரெண்டு பேரையும் சேர்த்து பண்ண போறேன், எனக்கு சீக்கிரம் பலன் வேணும், அதனால நட்சத்திர தேவதையான அதித்தி தேவியும் பிரார்த்தனை பண்றேன். நட்சத்திரத்துல பிறந்து அந்த நட்சத்திரம் பிரார்த்தனை பண்ணிட்டு போல தினம் இந்த தன் நட்சத்திரத்துல பிறந்ததுனால அந்த புனர்பூச நட்சத்திரம் தினம் நமஸ்காரம் பண்ணிட்டு இருக்கு ராமச்சந்திர பிரபுவுக்கு. அது மாதிரி நானும் பண்றேன் அப்படின்னா ஒரு கல்லுல 2 மாங்காய், அவளுக்கு இன்னும் சீக்கிரம் பலன் கிடைச்சிரும். ராம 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 நாத்தெழும்பு ஏற சொல்லிட்டே இருக்கணும். 3 நிமிஷம், 5 நிமிஷம், 10 நிமிஷம், அரை மணி நேரம், 5 மணி நேரம், 24 மணி நேரமும் சொல்லலாம். ரா ம ரெண்டு எழுத்து தான். ரா ம ரெண்டே எழுத்து தான். 96 கோடி தடவை சொல்லியிருக்காராம் போதேந்திராள். போதேந்திர சரஸ்வதி சுவாமிகள் கோவிந்தபுரத்துல இருக்காரு. 96 கோடி தடவை சொல்லியிருக்காராம்.
ராமன்னு நம்மளும் தான் சொன்னோம், ராமன் போதேந்திரன் தான் சொன்னார். ராமன் போதேந்திரன் சொன்னா ஊமையன் பேசுறான். நம்ம ராமன்னு சொல்றோம், அந்த அதிசயம் நடக்க மாட்டேங்கிறதுனா நாம ட்ரை பண்ணணும். 1000 தடவை ஒரு நாளைக்கு சொல்றேன், 2000 தடவை சொல்றேன், 10,000 தடவை சொல்றேன், லட்சம் தடவை சொல்றேன் அப்படின்னு நாம முயற்சி பண்ணினோம்னா நமக்கும் அனுகிரகம் ஆறுது. புனர்வசு நட்சத்திரத்தினுடைய அதிதி தேவதையோட அனுகிரகம் நமக்கும் ஆறுது. ராமன்னு சொன்னா போறோம், உச்சி கொழுந்துற அம்பாள். ஆஹா, நம்ம குழந்தை பேரை சொல்றாளே. நம்ம ஆத்துல நம்ம அம்மா கிட்ட போய் நம்ம பேரை சொன்னா உடனே சந்தோஷப்படுறாளோன்னு, என் பிள்ளை என் பிள்ளை சந்தோஷப்படுறாளோ, அந்த மாதிரி அந்த அதித்தி தேவி தேவ மாதா என் பிள்ளை பேரை சொல்லியிருக்கானே. கௌசல்யாக்கும் அதித்தியோடைய அம்சம் உண்டு, தேவகிக்கும் அதித்தியோடைய அம்சம் உண்டு, அதித்தி தேவியாவும் இருக்கா. பாருங்க, அந்த அம்மா எவ்வளவு புண்ணியவதி பத்தேளா, பகவானே பெத்தெழுக்கூடிய பெரும் பாக்கியத்தை பண்ணியிருக்கா பாருங்க. அந்த தேவதையை பிரார்த்தனை பண்ணேன்னா பகவானுடைய அனுகிரகம் ஆறுது, அந்த தேவியுடைய அனுகிரகம் ஆறுது. அதுக்கப்புறம் நீங்க செய்யக்கூடிய எல்லா பிரார்த்தனையும் சபலமாறுது, எல்லா பிரார்த்தனையும் பலிக்கிறது. அதான் சபலம்னு பேர், பலம் கொடுக்கறது. பல சகிதமாறுதுங்க தான் சபலம், பலனை கொடுக்கறது. ஆகவே இந்த புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவா மறக்காம அதித்தி தேவியை நித்தியம் பிரார்த்தனை பண்ணுங்கோ. கூகுள்ல போய் அதித்தி தேவதான்னு போட்டு அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம ராமச்சந்திர பிரபுவை பிரார்த்தனை பண்ணுங்கோ. மறக்காம ராம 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 ராம, காசியில் இருக்கிற விஸ்வநாதர் ராம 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 ராமன் சொல்லிட்டு இருக்காருன்னு காசி புராணம் சொல்றது. இன்னமும் போய் பார்த்தேன்னா சாயந்தரம் 7:30 மணிக்கு சப்தரிஷி பூஜைன்னு ஒண்ணு நடக்கும். 7 அந்த பூஜக சுவாமிகள் 7 பேர் உட்கார்ந்து பூஜை பண்ணுவா. அதுல வில்வத்துல ராம ராமன் ஒவ்வொரு தளத்தையும் எழுதி காசி விஸ்வநாதருக்கு சமர்ப்பணம் பண்ணுவா. இன்னமும் அத்தியாபி நடந்துட்டு இருக்கு. காசியில சாகணும், திருவாரூர்ல பிறக்கணும், அண்ணாமலையை நினைக்கணும், எங்க ஊர் நம்ம ஊர் சிதம்பரத்தை பார்த்தாலே போறோம். பிறக்கிறது நம்ம கையில இல்ல, பகவான் தான் வச்சிருக்காரு. சாகிறது நம்ம கையில இல்ல, பகவான்கிட்ட தான் இருக்கு. நினைக்கணும்னா வேற ஒன்ன நினைக்காம பார்க்கணும், அதுவும் நம்ம கையில இல்ல. கண்ணால பார்த்தாலே போறோம், அது முக்தி கொடுக்கணும்னா அது நம்ம ஊர் சிதம்பரம் தான். அந்த காசியில ஒவ்வொருத்தருடைய காதலையும் ராம ராம ராமன் சொல்றாராம் விஸ்வநாதர் வந்து. அப்பனா அந்த ராமங்கிற 2 எழுத்துக்கு எவ்வளோ பெரிய மகாத்மியம் இருக்கு பார்த்தேளா. இந்த புனர்பூச நட்சத்திரக்காரா சொன்னா இன்னும் எவ்வளவு சாதாரணமா எல்லாருக்குமே முக்தியை கொடுக்கக்கூடிய அந்த ராம இந்த புனர்பூசத்துல பிறந்தவா சொன்னா இன்னும் எவ்வளவு அனுகிரகம் ஆறுது. ஆகவே அத்தனை பேருக்கும் இந்த விஸ்வநாத சுவாமியுடைய அனுகிரகமும் பரமாத்மா ராமச்சந்திரமூர்த்தியுடைய அனுகிரகமும் இந்த நட்சத்திர தேவதை அதிதி தேவதையுடைய அனுகிரகமும் ஆகணும் அப்படின்னு எல்லாம் வல்ல ஒப்பிலாமுலை அம்மை சமேத மாசிலாமணி ஈஸ்வரனையும் சிவகாம சுந்தரி சமேத ஆனந்த நடராஜ ராஜமூர்த்தியினுடைய அனுகிரகத்தையும் நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். புனர்வசு நட்சத்திரக்கார அத்தனை பேரும் சௌக்கியமா இருக்கணும். புனர்னோ தேவ்யதிதி ஸ்பிருணோது புனர்வசோ ந புனரேதாய் யஜ்ஞம் அப்படின்னு வேதத்தை மறுபடியும் ஸ்மரணம் பண்ணிக்கிறேன். வேத வாக்கியத்தை மறுபடியும் ஸ்மரணம் பண்ணிக்கிறேன். மாசிலாமணி ஈஸ்வரனுடைய அனுகிரகத்தை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஆனந்த நடராஜ ராஜமூர்த்தியினுடைய அனுகிரகத்தை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். திருச்சிற்றம்பலம். ஹரே கிருஷ்ணா.